இந்த வீடியோ லாஸ்ட்டு சண்டே அன்னைக்கு எடுத்தது. காலையில் எழுந்ததுமே ஒரு கப் டீ குடிச்சிட்டு க்ளீனிங் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக உப்புமா தான் பண்ணியிருந்தேன். அதோட ஒரு எக் பாயில் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அன்னைக்கு வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருந்துச்சு. எங்கள் ஜாக் இருக்கான் இல்லையா, எங்கள் டாகி, அவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலாமல் இருந்துச்சு. இப்போ நார்மல் ஆகிட்டான். இருந்தாலும் நாளைக்கும் ஒரு செக்கப்புக்கு போக வேண்டியிருக்கு. எனக்கு மாமியார் மருமகள் உறவு பற்றி பெருசாக தெரியாது. ஏன்னா நான் மேரேஜ் ஆகி வர்றப்பவே எனக்கு அத்தையும் இல்லை மாமாவும் இல்லை, இறந்துட்டாங்க. பட் ரீசெண்டாக எனக்கு க்ளோஸாக இருக்கிறவங்க சொல்கிற விஷயம் எனக்கே வித்தியாசமாக தெரிஞ்சுது. ஒரு வீட்டில் ரெண்டு மருமக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு மருமகளை தலைமையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க, ஒரு மருமகளை காலில் போட்டு மிதிக்கிறாங்க. அதே மாமியார் அவங்களோட கடைசி காலங்களில் அவங்களுக்கு உடம்பு முடியாத நேரங்களில் எந்த மருமகளை காலில் போட்டு மிதிச்சாங்களோ அவங்க தான் அவங்களுக்கு பணிவிடை செய்யணும், அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த கான்செப்ட் எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் எந்த மருமகள்கிட்ட அன்பு காட்டினீங்களோ அந்த மருமகள் தானே உங்களோட கஷ்டத்துலேயும் உங்கள் கூட இருக்கணும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.